இப்போ மும்பை ட்ராவல் வீடியோ பற்றி போடும்போது அங்கே என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். சிஎஸ்டிலேருந்து நம்ம வரும்போது என்னென்ன வழியில் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதில் வந்து ட்ரை ஃப்ரூட் மார்க்கெட்டு, அதாவது Crawford dry fruit market, Crawford fruits market எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மோட்டி மார்க்கெட்டு, அதுக்கப்புறம் மணிஸ் மார்க்கெட்டு. மணிஸ் மார்க்கெட் வந்து எலக்ட்ரானிக் பொருட்கள் பற்றி பார்த்தோம். முசாஃபிர் கானா மார்க்கெட். முசாஃபிர் கானா மார்க்கெட்னா இங்கே வந்து ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் கிடைக்கும். அதாவது சுடிதார் மெட்டீரியல்ஸ், அப்புறம் ஜென்ஸ்குள்ள குர்தி மெட்டீரியல்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கும் அந்த குர்தி மெட்டீரியல்ஸ் கிடைக்கும். இங்கே வந்து சிம்பிளாக ஆஃபீஸ்க்கு போகிறது, வீட்டுக்கு, அதாவது வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் இங்கே கிடைக்கும். இப்போ லேடிஸ்க்கு அப்படின்னு பார்த்தா சின்ன பிள்ளைங்களுக்கும் எடுத்துக்கலாம், நம்மள ஃபேமிலி லேடிஸ்க்கும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி காலேஜுக்கு போகிறதுக்கு, அது ஆஃபீஸ் போகிறதுக்கு அப்படிங்கிறது சிம்பிளாகவும் நல்ல மெட்டீரியல் சீப் அண்ட் பெஸ்ட்டாக எடுத்துக்கலாம். கல்யாணத்துக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து ஜமிக்கி வச்சது, அதுக்கப்புறம் எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி அப்படி இருக்குது. ஜென்ஸ்க்கு கூட எம்ப்ராய்டிங் போட்டது, குர்தி மெட்டீரியல்ஸ், ஜமிக்கி வச்ச குர்தி மெட்டீரியல்ஸ் கிடைக்குது. ஒயிட் கிளாத்து இங்கே வந்து ரொம்ப எல்லா விதமான, அதாவது குவாலிட்டிலையும் கிடைக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. ஒயிட் கலரு லேடிஸ்க்கு எடுத்தாலும் சரி, ஜென்ஸ்க்கு எடுத்தாலும் சரி, நல்லா கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்டன்ஸ் எல்லாம் கிடைக்குது. அதுக்கப்புறம் ஜென்ஸுக்கு தேவையான ஒரு ஷர்ட்ஸ் மெட்டீரியல்ஸ் எல்லா விதம் கிடைக்குது. அதாவது வந்து நம்ம ஒரு சுடிதார் மெட்டீரியலோ மற்ற எதுவும் எடுக்கணும்னா கரெக்டாக, அதாவது அங்கே வேறு இடத்துல அலையாமல் கரெக்டாக நம்ம நினச்சபடி நினச்ச கலரில் நினச்ச பட்ஜெட்டில் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இப்போ பெரிய கடைக்கு போனோம்னு வச்சுங்களேன், இப்போ லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணணும், அதுக்கப்புறம் பில்லிங்க்கு வெயிட் பண்ணணும், க்யூவில் நிற்கணும், அது மாதிரி உள்ளே போய் அந்த கூட்டத்தோட கூட்டமாக நம்ம அதை பிரித்து போட்டு பார்க்க சொல்லணும், பார்ப்போம். அதாவது கூட்டத்தோட கூட்டமாக நின்று என்னென்ன வேணுமோ அதை வந்து நம்ம இதை எடுங்க அதை எடுங்கன்னு பார்ப்போம். இங்கே வந்து அப்படி எடுக்கணும்னு இல்லை. ஏன்னா கடைகள் வந்து சின்ன கடைகள் தான். அவங்க அதாவது நம்ம ஒரு 30-40 கடை இருக்குன்னே வச்சுக்கோங்களேன். இது தனித்தனியாக எல்லாம் விசிபிளாக இருக்கும். நம்ம நேராக பார்க்கும்போது அப்படியே பார்த்துட்டு இந்த கலர் நம்மளுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ பார்த்துக்கிட்டே போக வேண்டியதான். அவங்க பிடிச்சிருக்கதை அப்படியே எடுக்க சொல்ல வேண்டியதான். இதில் வந்து நம்ம உட்காந்து உள்ளே போய் உட்காந்து அதை பார்க்கணும், ஒவ்வொன்றா எடுத்து போட்டு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம போகிற போக்கில் ஒவ்வொரு கடையிலையும் பார்த்துட்டு, அதாவது பெரிய கடைகளில் நம்ம போய் உள்ளே போய் லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணி உள்ளே காத்திருக்கிறத விட இது போகிற போக்கில் அந்த நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மெட்டீரியல் பார்த்துக்கலாம். ஒன்று. இப்போ நம்ம இங்கேருந்து சென்னையிலேருந்து நம்ம யாராவது போகிறாங்கன்னா கூட ரிலேஷன் வீட்டிலேருந்து நம்ம வரலாம். அதாவது ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணுறோம் இல்லையா, லாங்கில் போகும்போது, லாங்லேருந்து வரும்போது கொஞ்சம் ட்ரெயினுக்கு வெயிட் பண்ணுற டைம் லக்கேஜ் ரூமில் லக்கேஜை போட்டுட்டு அப்படியே ஒவ்வொரு மார்க்கெட்லேயும் நம்ம என்ன வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இயர்லியாக வந்து கூட லக்கேஜ் ரூமில் லக்கேஜ் போட்டு நம்மளுக்கு தேவையான மெட்டீரியல்ஸு, அது மாதிரி ஃப்ரூட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு எது வேணாலும் நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். இங்கே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லா ஏஜுக்கு தகுந்த மாதிரி கிடைக்குது. என்னென்ன கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் எங்களுக்கு 10:50க்கு ட்ரெயின் இருந்துச்சு. இப்போ நாங்கள் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே கொஞ்சம் இயர்லியாக நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் எல்லா மார்க்கெட்லேயும் எங்களுக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு, தேவையான இது மட்டும் தேவைக்கேற்ப தானே வாங்கணும், பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நாங்கள் முசாபிர் கானா மார்க்கெட்டு வரும்போது டைம் 7:30 ஆயிடுச்சு. இப்போ மும்பையில் பார்த்தீங்கன்னா மழை நேரம், நம்ம ஐப்பசி மாதம் போனோம் அப்படிங்கிறதுனால அங்கே வந்து மழை நேரத்தில் சீக்கிரமாகவே இருட்டிரும். அதே நேரம் வெயில் நேரத்தில் சன்லைட் ரொம்ப நேரம் இருக்கும். ஒரு டைம் 7 o'clock கூட கொஞ்சம் சன்லைட் இருக்கிற மாதிரி இருக்கும், சீக்கிரம் இருட்டாது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு மெட்டீரியல் எனக்கு எடுத்துக்கிட்டேன். ஒன்று ஆஃபீஸ் போகிற மாதிரி, ஒன்று காட்டன்லேயும் ஒன்று ஜமிக்கி வச்சதும் ஒரு ரெண்டு மெட்டீரியல் எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி என் பொண்ணும் வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரெண்டு மெட்டீரியல், அதாவது ஃபங்க்ஷன் போகிற மாதிரி ஒன்றும், ஸ்கூலுக்கு சாதாரணமாக போட்டு போகிற மாதிரி ஒரு மெட்டீரியல் எடுத்துக்கிச்சு. பையன் பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் எடுத்துக்கிட்டான் குர்தா தைக்கிறதுக்கு. அது மாதிரி நானும் என் பொண்ணும் ஒயிட் கலரில் அந்த அக்வாஃபான்னு எம்ப்ராய்டிங் போட்டு வரும் இல்லையா, அது மாதிரி குர்தா தைக்கிறதுக்கு ரெண்டு ஆளுக்கு ஒவ்வொரு மெட்டீரியலும், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஜமிக்கி வச்ச குர்தா தைக்கிற குர்தா டைப் ஜமிக்கி வைக்கிறதுக்கு வச்சு தைச்ச ரெண்டு மெட்டீரியலும் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே ஃபேன்சி ஸ்டோரில் என் பொண்ணும் என்னோடய ஃப்ரெண்டோட பொண்ணும் அவங்களுக்கு தேவையான எல்லா ஜுவல்ஸும் வாங்கிட்டாங்க. அதாவது வளையல், அதுக்கப்புறம் கிளிப்பு, அவங்களுக்கு கழுத்துக்கு போகிற மாதிரி ஃபேஷனாக ஒரு நெக்லஸ் மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. சின்ன சைஸாக ஸ்டோன் வச்சது. ஸ்டோன் வச்ச கலெக்ஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. அப்புறம் வீட்டுக்கு தேவையான காட்டன்கள் எடுத்துக்கிட்டோம். அதாவது கர்டன், திரைச்சீலைகள், வீட்டுக்கு தேவையான திரைச்சீலைகள் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் என் பையன் சொன்னான், எனக்கு ஷர்ட் தைக்கிறதுக்கு எனக்கு மெட்டீரியல் வாங்கித்தாங்க, ரெண்டு மெட்டீரியல் அப்படின்னா ஷர்ட் பீட்டும் அவனுக்கு வாங்கி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து ஒரு சுடிதார் எடுத்துக்கிச்சு. இந்த ஒயிட் கலர் சுடிதார் என் ஃப்ரெண்டு எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டுக்கு வந்து வீட்டில் இருக்கனால அவ்வளோ சுடிதார் வேணாம் அப்படின்ட்டு ஒன்று போதும் அப்படின்ட்டுருச்சு, பிள்ளைங்களுக்கு வாங்கிக்கிறேன்னுச்சு. அதுக்கப்புறம் நைட்டி தைக்கிறதுக்கு மெட்டீரியல் எடுத்துக்கிட்டோம். அங்கேயே ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிட்டோம். Okay, bye.